என்ன போலீஸுக்காரு
அவர் லட்டி தூக்கி காட்டியிருப்பாரு,
என்ன ஹெட் மாஸ்டர் கேட்டாங்க,
அவர் பேனா தூக்கி காட்டியிருப்பாரு, அவன் சப்ப சொல்லியிருப்பானே.
என்ன ஐஸுக்காரங்கூட. ஏ எதுடா ஏய் இப்படி வாடா, போறம்போக்க அப்படி வாடா. சி எந்திரி எந்திரி. அதான் ஆள் இல்லைன்னா போதும் உனக்கு, ஆவாதான் ஆளு. அதான் சி எங்கன்னா போய் தோழி இப்படி வா.
அது பார்த்து கிடக்குது
ஏய் மேலாம் வைக்காத.
அப்பா அப்பா,
லைன் கட்டிங்க.
நான் என்ன சொல்றேன்,
2025 பிறந்துச்சுமா.
என்ன பண்ணலாம்?
எந்த கோயிலுக்கு போறது தெரியல, எப்ப போவோமோ
சே நான் என்ன சொல்றேன், என் மேல தப்பு இருந்துச்சுன்னா என்ன அசிங்க அசிங்கமா கேள்றா.
என்னம்மா? நானா நானா
என்ன என்னங்கிற?
எவ்வளவு கேட்கலான்னு
ஒரு நாட்டு மன்னன் 4 மாசத்துக்கு அப்புறம் வராரு. வந்த உடனே ஏண்டி சாப்பிட்டியா கொண்டு என்ன பண்ற ஏது பண்ற
கேட்கணும் கேட்கணும். என்னம்மா?
ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்கணும்.
ஓ மோ ஐவாதம்மா ஐவாதம்மா மோ ஐவாதம்மா.
இல்லடா எச்சி கூட என்ன இவர் வந்தவன் என்ன கேக்குறாரு, என் பொண்ணு எங்கன்னு
என்னம்மா?
அதான் தானடா கேட்டேன் நானு.
கேக்குறாருடா.
என்ன கேட்டேன்?
போடா.
என் பொண்ணு தானே கேட்டேன்.
அம்மா ஏன் இதுங்கிறான்னு எப்பதான் எனக்கு தெரியுது.
ஏன் ஏன்
நீ வந்தவொடனே அம்மா கிட்ட பேச வேண்டியதானே, பொண்ணு எங்க நீ ஏன் கேட்குற? இங்க என்ன நடக்குது தெரியுமா?
பேசுறேன்டா பேசுறது என்ன நடக்குது?
உங்க பொண்ணுக்கு அம்மாவுக்கு அறவே ஆகலை. உங்க பொண்ணு அம்மா என்ன கேட்குது தெரியுமா?
ஏன்
எங்க அப்பனுக்கு ரெண்டாம் தரம் வந்த தேவடியா ஏண்டி சும்மா உக்காந்துங்கிற, அரண்மனை ஃபுல்லா பெருக்குடி அவன் தொடப்பு தோத்து தலைமையிலே அடிக்குது.
என் பொண்ணு அப்படி கேட்டுக்க மாட்டாளே, என் பொண்ணு அப்படி செய்திருக்க மாட்டாளே,
அம்மா இவராங்க பாவம். அது மட்டும் கிடையாது, ஒரு தவளை ஏற்று குத்து, ஏ அரண்மனை ஃபுல்லா தொட்டிலாம் நிரப்புடி அப்படின்னு சொல்லி தவளையே அடிக்கிறாங்க.
என் பொண்ணு அப்படி செய்து
நாங்க தம்முன்னு இருங்க. இது கூட பரவாயில்ல. ஒரு நாள் மாடி மேல நின்று ரெண்டு பேரும் முடி பிடிச்சி சண்டை போட்டுங்கிறாங்க.
நீ போய் வளர்க்க வேண்டியதானே? நீ
விளக்கலான்னு போன நடுப்புற மாட்டிக்கினேன்.
ஏன் நடுப்புற மாட்டீங்கன்னா
வாரம் 3 பேரும் மாடி பல்லு உண்டு வரோம்.
அடிபட்டுருக்குமே,
டமால் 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 வந்து விழுந்தோம்.
அடிபட்டுருக்க மாட்டா யாருக்குண்ணா?
யாருக்கு அடிப்படல, எனக்கு சுத்தமா படல.
ஏன்?
நான் தான் நடுப்புற மாட்டேன் மெத்து மெத்துன்னு.
அடப்பா டாய் வசந்தரா, வசந்தரா, எதுக்கு அழுவுற இப்போ? என்னமோ சொல்லி நிற்கிறேன், அது உண்மையா?
மாமா நீ நடிக்கிறது வந்தா கூட எவ்வளவு அடி மாமா.
உன் கண்ணில் தண்ணி வீழ்ந்த என் நெஞ்சில் கொட்டுதடி.
டாய் ஏண்டா அவ கண்ணு தண்ணி ஏன்னா உன் நெஞ்சில தராத்தன்னு சொல்றது?
மாமா நீ நடிக்கிறது இருந்தா கூட நீங்க நடிங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது.
எந்த ஊருமா? சுக்கிரி மாட்டாட்டியா?
மூடு.
அது முதல் நாள் போச்சு அந்த கதை.
நீ என்ன அடிக்கலாம் உதைக்கலாம் சித்திரவதை பண்ணலாம், ஆனா வேணான்னு சொல்லு.
தேவடியா நாட்டமா நடிக்கிறான்.
உன் பொண்ணு என்ன அடிக்கிறா உதைக்கிறா சித்திரவதை பண்ற என்ன?
நம்ம பொண்ணு அப்படி செய்தா உன்ன?
மா
அங்கங்க சித்தி கொடுமை தான் பாத்துக்கிறேன்,
மா
சித்தியவே கொடுமை பண்ணி பாத்துக்கிறியா?
மா
என் பொண்ணு அப்படி கேட்டிருப்பான், கொடு பண்ணிக்க.
அவ என்ன அடிக்கிறா உதைக்கிறாங்க, அதை கூட நான் விட்டுட்டேன்.
மா மா
என்னடா உங்க அம்மா தாலிமா? நான் என்ன சொல்றேன், அவ அடிக்கிற அடி கூட மருந்து போட்டா ஆறி போயிடும்.
ஃபீல் பண்ண மாட்டேன்.
அவ கேக்குற வார்த்தை ஒண்ணு ஒண்ணு என்னால தாங்க முடியலங்க. நேத்து தெரியல முந்தா நேத்துன்னு தெரியல, அவ என்ன கேக்குறான்.
தெரியலனா விடுறான். நேற்று தெரியல முந்தா நேற்று தெரியலனா விடு.
அவ என்ன கேக்குறாங்க, நீ யாரு?
என்ன
நீ எங்க அப்பனுக்கு ரெண்டாவது நேரம் வந்து தேவை.
ஏண்டா என் பொண்ணு அப்படி கேட்டா கேட்டுக்க மாட்டாள் அப்படி?
வேணாங்க, வேணாம்.
இது கேட்ட உடனே அம்மா மனுஷன் தாங்க முடியல, இனிமே நான் உயிரோடு இருக்கக்கூடாது. ஒரு மாதிரி கவுத்து எடுத்துக்கின்னு தூமாடி தவளை மரத்தை தேடி போனாங்க.
என்ன
எல்லாம் மரத்தை வெட்டி எடுத்து முடுக்குறாங்க.
அடப்பாங்க,
சரி பரவாயில்ல, கந்தில் விழுந்து தவளான்னு கந்தை தேடி போனாங்க. இன்னும் நடிகர் வடிவேலு கந்தை எடுத்து போட்டாராங்க.
கணத்து கூட எடுத்து போவாங்க. அடப்பாய் வசந்தரா,
ஆமா இல்ல வேணாம் வேணாங்க. நான் ஒரு முடிவு எடுத்துட்டதுக்கு அப்புறம் என்னால உத வாங்க முடியாது, அடி வாங்க முடியாது.
அவ்வளவுதான், குடும்பம் பிரிய போகிறது.
என்ன முடிவு?
இந்த அரண்மனைக்கு இருந்தா உன் பொண்ணு இருக்கட்டும், இல்லைன்னா நான் இருக்கிறேன்.
ஆ
இந்த தாலி எடுத்து போட்டு போட்டு கூட சொல்லு.
தாலியாத்து போடாது, எங்கிட்ட கூட சேட்டுக்கால் வச்சு வைக்கிறேன்.
ஏய், என்ன சொல்ற பாத்தியா?
அம்மா சொன்னது கேட்டியா? பொண்ணு ஓணுமா நான் ஓணுமான்னு கேட்டாங்க. பொண்ணு போனா பொண்ணு நம்ம பெத்துக்கலாம், பொண்டாட்டி போனா பொண்டாட்டி பெத்துக்க முடியுமா?
கொண்டாடி பெத்துக்கோங்கடா, வேற ஒரு பெண்ணை திருமணம் செய்துக்கோங்க.
ஆ இது எனக்கு தெரியாத போச்சா?
யாரவன் வசந்தரா, எப்பொழுது பார்த்தாலும் என் பொண்ணு உனக்கு சண்டை சச்சரவு, சிட்டான கொடுமை பெருசா போச்சு. என் பொண்ணு உனக்கு பிடிக்கலையா?
குடும்பம் பிரியுமா?
பிடிக்கலையா? கணர குட்டையில் விழுந்து தள்ளிட்டு நீ நிம்மதியாயிரு.
பிரிச்சுக்கிறான் குடும்பத்தை. இதுக்கு தான் நான் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஏ டாபர்,
தேவடியா விட்டு
எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
பொண்ணு புடிக்கல கிணற குடும்பம் தள்ளிட்டுட்டாரு.
இதுதான் நல்ல சமயம்.
அது
அந்த என் சக்காதர் பெத்த பொண்ணு எதுனா பாயனது கிணறோ குட்டியோ பத்தல தான் மொத வேலை.
எங்கேயும் போறா, நம்ம தான் வந்து இருக்குது.
சீக்கிரமா
ஓடியா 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 ஓடியா. என்னம்மா இது? யார் சினிமா சினிமா.
ஏண்டி செல்லம், அம்மா அடிப்புன்னு பயப்படுறியா? அம்மா திட்டு வந்தானே பயப்படுறேன். உன்னை திட்ட மாட்டேன்டி, உன் காலில் கூட விழ சொல்றியா?
என்னம்மா ஏம்மா இப்படி பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க?
ஆவா ஆவா.
வாமா இங்க, நீங்க மனசு மாறி திருந்துறீங்களே, எனக்கு அதுவே போதுமா. இப்பதாம்மா எனக்கு சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா?
ஆமா போலாமே, வாமா.
நந்தவனம் போலாமா? வாங்க போலாம், வாங்க போலாம், வாங்க போலாம். நந்தவனத்துல வந்து நான் என்ன பண்ணுவேன்? சொல்லு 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 சொல்லு.
உனக்கு முக்கியமான வேலை கொடுக்குறேன். அவளை கிணத்து ஓரமா நிக்க வைக்கிறேன், நீ லபுக்குன்னு தள்ளிடு.
சரி. லவ் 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 லவ்னு லவ்ன்ற
வர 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 வரடா வர.
அம்மா.
எவ்வளவு அழகழகா இருக்கு.
மோ எங்கிட்ட லவ்வுன்னு சொன்னேன்னா
ஐயோ வா செல்லோ, சைலன்ஸ்.
நான்
எவ்வளவு அழகழகா இருக்கு பாத்தியா மலர்லாம்.
ஆமாம்மா,
இந்த மலர்களை பார்க்கும்போது உன் மனசு எப்படி இருக்கு?
சொல்லுமா.
சந்தோஷமா தானே இருக்கு?
ம்
ஏ பொய் சொல்லக்கூடாது என்கிட்ட.
ஆமாம்மா.
எனக்கு அளவில்லாத சந்தோஷம் தெரியுமா?
ஆ
ஆமா.
வட்டப்பாறையில்
ஏ மச்சான் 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 ஆசை மச்சானி, அழகு செல்வம் மேலதான் நேச வச்சேன்.
மாசா மாசா.
ஏ மச்சான் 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 இந்த அழகு செலவு மேலதான் நேச வச்சேன்.
மச்சானே,
நான் பூ முடிச்சேன், பொட்டு வச்சேன், உறவுக்காகத்தான். கண் விழிச்சேன், காத்திருந்தேன், வரவுக்காகத்தான்.
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக
இங்க பாருடா, என்னது இது?
இந்த ஒரு பூவா மோ ரொம்ப ஆயத்தில் இருக்குது, என்னால் ஏற முடியாது, வவுத்து வலியுது.
எனக்கு அந்த மலர் வேணும்டா. வெளுத்து பரிசாலாட்டம் நானும் ஏறி பறிக்கிறேன்.
அம்மா வாமா இங்க. என்னம்மா நீங்க பார்த்தாயா, அந்த மலருக்கு பக்கத்துல பாயிடந்து கிணறு இருக்கிறது.
ஆமா,
தப்பு தவறு விழுந்தா என்னம்மா ஆகுறது?
அம்மா சேர்த்து போட்டு போய் விடுவார்கள்.
இல்ல வேலூர் போவேன்.
ஏமா உனக்கு மலர் தானே வேணும், என்கிட்ட சொன்ன கொண்டு வர மாட்டேனா?
ஆமாண்டி, பறிச்சு தரியா? ஏறு.
இத கொண்டு வர.
ஏ லபுக்குல
இதனால் பொதுமக்களுக்கு அறிவிப்பது என்னவென்றால், மதிவதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னன் மகன் சிவமணி இறந்திருக்கின்றான்.
யார் அந்த ஆம்பளை?
இறந்து போன பிணத்துக்கு யார் பங்கெடுக்க வருகிறார்களோ அந்த நாட்டிலே பேர் பாதியும் 10 லட்சம் பெண்ணோடு பறைசாற்றப்படுகின்றது.
ஏ பத்து, நீ பறிக்காத.
என்னம்மா? ஏன்?
அதற்கர காவல்கார கைத நீ உள்ள போ.
சரிம்மா.
போ சாமி.
அம்மா இங்க வாமா.
என்னடா?
சரி தள்ள தானே இட்டு வந்த, ஏன் திருப்பி அமிச்ச?
ஆமா அம்மா, எதையும் பிளான் பண்ணி தான் செய்வேன்.
எனக்கு
அவளை தள்ளும் போது தண்டோரா போட்டாங்களே என்னன்னு?
மதி வதனாபுரி நாடு ராஜேந்திர மன்னர் அவங்க பையன் சிவமணி இறந்து விட்டான். அந்த பிணத்துக்கு யாராவது பெண் கொடுத்தால் பாதி ராஜ்யம் 10 லட்சம் மூணு தராங்களா? அதுக்கு இதுக்கு நான் சம்பந்தம்?
டே டாபரு,
தேவடியா?
இந்த என் சக்காதார பெத்த பண்ண இந்த பாழந்த கிணத்துல தள்ளனா அவளுக்கு காரியம் கரமாந்திரம் பண்ண.
உன் கஜானா கோலி ஆயிடும்.
அந்த மதி வத்ராபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய ராஜேந்திர மன்னருக்கு ஒரே மகன், ஒப்பற்ற மகன், பெயர் சிவமணி.
சரி.
அந்த இறந்து போன பிணத்துக்கும் இந்த என் சக்காதார பெத்த பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சா
ஐயோ, நீ இந்த நாட்டுக்கு ராணி, அந்த நாட்டுக்கு ராணி, சம வேலை.
அம்மாளுக்கு பணம்.
ஏ மூடு. ஐயோ.